என் பேர் ஆரோக்கியராஜ். வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் தான். அவங்க எல்லாம் வேலை செய்யறது கிடையாது. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. பெரிய பிள்ளை வந்து இப்போதான் எம்எட் முடிச்சிருக்குது. எம்எட் முடிச்சு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்குது. சின்ன பிள்ளை வந்து 12வது படிச்சுட்டு இருக்குது. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க தான்.
நம்மகிட்ட என்னெல்லாம் சேல்ஸ் பண்றீங்க?
நம்மள்ட்ட வந்து சம்சா மசால், பூரி மசால், ரசபூரி, காளான், அவ்வளோ நம்மள்ட்ட.
வாரத்துக்கு எத்தனை நாள் கடை போடுறீங்க?
வாரத்தில் ஒரு 6 நாள் கடை போடுவோம். ஞாயிற்றுக்கிழமைக்கு லீவு, சண்டே லீவு.
ஞாயிற்றுக்கிழமை. எத்தனை மணிக்கு கடைக்கு இங்க வியாபாரத்துக்கு வாரீங்க?
சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு வருவோம். 4 மணிக்குலேருந்து 10 மணி வரைக்கும்.
4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் வேலை பார்க்கும்.
4 மணிக்கு வந்துடும்.
அதுக்கு முன்னாடி வீட்டில் எத்தனை மணிக்கு ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கிறீங்க?
ப்ரிப்ரேஷன் வந்து காலையில் 10 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆ,
10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாதான் 4 மணிக்கு கடை கொண்டு வர முடியும். ஏன்னா சுண்டல் வேக வைக்கணும், காளான் ரெடி பண்ணணும், குழம்பு வைக்கணும், சம்சா ரெடி பண்ணணும். எல்லாமே ரெடி பண்ணி இங்கே வரத்துக்கு 4 மணி ஆயிடும்.
கிட்டத்தட்ட எத்தனை வகையான டிஷ் நீங்க பண்றீங்க?
நம்மள்ட்ட ஒரு 4-5 வகை டிஷ் தான் இருக்கு, நிறைய கிடையாது. 4-5.
நம்மகிட்ட வர்றவங்களா எப்படிலாம், ஸ்கூல் பசங்களா இல்ல அந்த மாதிரி காலேஜ் பசங்க?
ஸ்கூல் பசங்க நிறைய பேர் இங்க விரும்பி வருவாங்க. அவனுங்க நிறைய காசு கொண்டு வர மாட்டானுங்க, 10 ரூபா 5 ரூபா. அதனால எவ்வளவு கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை வாங்கி போட்டுட்டு கொடுத்துறது. ஆரம்பத்துல 5 ரூபா 5 ரூபா 5 ரூபான்னு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ, அப்படியா?
பசங்கள்ட்ட 5 ரூபான்னு தான் ஆரம்பிச்சோம்.
எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க கடை?
ஒரு 10 வருஷமா 10 வருஷமா.
10 வருஷம் வச்சிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வேற என்ன தொழில் பார்த்தீங்க?
இதுக்கு முன்னாடி ஒரு மொசைக் கம்பெனில வேலை பார்த்தேன்.
என்ன கம்பெனி?
Mosaic company.
ஆ
அந்த கம்பெனி டவுன் ஆயிடுச்சு.
ஆ,
அதுல இருந்து இப்ப இந்த வேலை தான்.
சரி சரி சரி. இது தவிர வேற ஏதாவது தொழில் உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
இல்ல, இது மட்டும் தான் பிசினஸ்னு பார்த்தா அது மட்டும்தான், வேற தொழில் கிடையாது.
ம், சரி சரி சரி. வியாபாரம் ஒரு நாளைக்கு எப்படி ஓடும்?
அது அது கரெக்டா சொல்ல முடியாது.
ம்,
சில நேரத்துல கூட ஓடும், சில நேரத்துல கொஞ்சம் டவுன் ஆகும்.
இப்போ வாரத்துல 6 நாள் நீங்க கடை போடுறீங்க. அந்த நாள்ல என்னைக்கு உங்களுக்கு நல்லா கொஞ்சம் வியாபாரம் நல்லா அதிகமா இருக்கும்?
சனிக்கிழமை கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன காரணத்துக்காண்டி?
ஏன்னா வேலை முடிஞ்சு சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க.
ஆ,
அதனால சனிக்கிழமைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
திங்கக்கிழமை கொஞ்சம் நல்லா இருக்கும். வாரத்தில் போட்டா நல்லா நல்லா இருக்கும்.
ம்.
வேணாமா? பாக்கி நாளும் ஆவரேஜா ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்கும். என்ன சாப்பிடணும்?
இடப்பட்ட நேரத்துல நீங்க வெளியில போறது இல்ல ரெஸ்ட் ரூம் அந்த மாதிரி போறதுக்கு நீங்க எங்கன்னா போய் போறீங்க?
வீட்டுல அப்பன்றப்ப வருவாங்க.
ஆ,
வீட்டுல வந்து கொஞ்ச நேரம் நிற்பாங்க. நான் அவங்கள விட்டுட்டு
வீட்டுலனா வீட்டம்மா வருவாங்களா?
வீட்டுக்காரங்க வருவாங்க.
சரி சரி.
வந்து கொஞ்ச நேரம் நிற்பாங்க.
ஆ,
இப்போ முடியல, கொஞ்சம் கிளம்பணும், எங்காவது போகணும் அப்படின்னா அவங்க கொஞ்ச நேரம் வந்து நிற்பாங்க. அந்த டைம்ல நாங்க வெளியில போயிட்டு வரணும்.
நைட் சாப்பாடு
நைட் சாப்பாடு வீட்டுல தான்.
அங்க ஓகே.
சாப்பிடுதானே உங்களுக்கு?
சம்சா இன்னைக்கு இல்லை, பூரி மசாலா தான் இன்னைக்கு. சம்சா முடிஞ்சு.
ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் வரும் கிட்டத்தட்ட?
அதாவது கடை ஓடுறது கேட்குறீங்களா, எனக்கு சம்பளம் மாதிரி கேட்குறீங்களா? எனக்கு
கடை இப்போ நீங்க தானே முதலாளி, சம்பளம்னு சொல்றீங்க.
இல்ல, என்ன லாபத்தை கேட்குறேன்னு கேட்குறேன். லாபம் கேட்குறீங்க.
இப்போ நம்ம ஒரு நாள் இப்போ ஒரு நாளைக்கு முதலீடு போடுறோம்ல,
இப்போ ஒரு ஆள்கிட்ட வேலைக்கு போனால் ஒரு 700 800 சம்பளம் கிடைக்கணும். அந்த சம்பளம் கிடைக்கும்.
அந்த சம்பளம் இங்க கிடைக்கும், அதாவது வருமானமா கிடைக்கும்.
அந்த சம்பளம் கிடைக்கும். ஆமா,
சரி, ஓகே. முதலீடு போக வருமானமா கிடைக்கும், அப்படித்தானே?
ஒரு ஆள்கிட்ட ஆமா முதலீடு போக, ஏன்னா ஒரு நாளைக்கு ஓடுதா அப்படின்னா நிறைய ஜாமான் வாங்கணும், கேஸ் வாங்கணும், சீமனை வாங்கணும், எல்லாம் வாங்க, பொருள்லாம் வாங்கணும்.
ஆ ஆ
அதெல்லாம் போக இப்போ ஒரு ஆள்கிட்ட வேலைக்கு போனா
ம்
ஒரு 700 800 சம்பளம் கிடைக்குதா?
ம்
நமக்கு சொந்த பிசினஸ் ஆயிருச்சு, யார்ட்டையும் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
அவரு அங்கேயும் கேட்கணுமா?
அந்த வருமானம் உங்களுக்கு போதுமானதா இருக்குமாண்ணே?
போதியா? இப்போ வாரத்துல ஒரு ஆள்கிட்ட வேலைக்கு போனா ஒரு நாள் வேலை கிடைக்குது, ஒரு நாள் வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ஒரு பண்டிகை காலம் வந்துச்சுன்னா அந்த வருமானம் வந்து போதுமானதா இருக்குமாண்ணே?
போதியா? டே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா, அந்த ஒரு கிருபையில போயிட்டு இருக்குது. இப்ப முத வந்து இந்த பிசினஸ் வர்றதுக்கு முன்னாடி வேலை செய்யற ஓனரை நம்பிக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்
இப்ப அந்த தொழில் நம்பிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான்.
ம்
ஆனா கைவிடலை, இன்னைய வரைக்கும் ஓடுது. ஆரம்பத்துல போட்ட புதுசுல தான் கொஞ்சம் இடரெல்லாம் இருந்துச்சு, ஆனா இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
கடன் எதுவும் இருக்காண்ணே?
கடன் இருக்குது. கடனை பத்தி சொல்லணுமாயா?
இல்ல இல்ல, சும்மா நார்மலா.
கடன் இருக்குது, குழுவுல வாங்கியிருக்கிறோம், டெய்லி ஃபைனான்ஸ் வாங்கியிருக்கிறோம்.
இப்போ அதுக்கப்புறம் சேமிப்புன்னு எதுவும் நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
சேமிப்பு அப்படின்னு சொன்னா அப்படி ஒண்ணு உனக்கு எடுத்து வைக்கல.
ம்
நீ சொன்ன மாதிரிதான் கடனுக்கு குடும்பத்துக்கு கரெக்டா தான் இருக்கு. என் பிள்ளைங்க ஏதாவது தலை தூக்கி வேலைக்கு போகும் பொழுது ஏதாச்சும் ஒரு சேமிப்பு எடுத்து வைப்போம்.
ம் இப்போ இந்த பிஸ்னஸ் இப்போ வந்து நீங்க வண்டியில வச்சிருக்கீங்க, இந்த வண்டி உங்க சொந்த வண்டியா?
வண்டி சொந்த வண்டியா?
ஆரம்பத்துல இருந்தே சொந்த வண்டி எடுத்து பண்ண.
ஆரம்பத்துல இருந்தே சொந்த வண்டி தான், வாடகை வண்டி எடுக்கல.
நம்ம கடை எங்க இருக்கு கரெக்டா லொகேஷன் சொல்லணும்னா?
Location Devadanam junction,
ம்
Devadanam junction, KRT கடை பக்கத்துல.
டெய்லி கஸ்டமர்ஸ் இருக்காங்களா?
இங்க வர்றவங்க எல்லாருமே டெய்லி கஸ்டமர் தான்.
கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருப்பாங்க டெய்லி கஸ்டமர்ஸ் சொன்னாங்க?
டெய்லி கஸ்டமர் நிறைய இருக்கிறாங்க, 10 வருஷம் நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க.
ம்
ஏன்னா இது வந்து ஏரியா வியாபாரம் அப்படிங்கிறதுனால ரெகுலர் கஸ்டமர் நிறைய நம்மள்ட்ட.
ஆ ம்
ஏதோ ஒரு சத்திரம் பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி மெயினான ஜங்ஷன் மெயினான இடத்துல வச்சா போக்கு வியாபாரம்.
ம்
ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் ஏரியா வியாபாரம் தான்.
இந்த இடத்துல கடை போட்டிருக்கீங்க, வச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு மறக்க முடியாத அனுபவம் எதுவும் இருக்கா?
அது நிறைய இருக்குதுயா மறக்க முடியாத அனுபவங்கள். அப்படின்னா ஆரம்பத்துல முத முத எங்க கடை போடும் பொழுது இந்த கட்டடம் கட்டல.
சரி, என்ன கட்டடம் பின்னாடி இருக்குது?
இது குழந்தைகள் மையம், பால்வாடி அப்படின்னு பால்வாடின்னு சொல்லுவாங்க.
சரி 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 சரி
அப்ப இப்பதான் இந்த கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தெட்டு மாதிரி தான் இருக்கும்.
சரி.
அதுல ஒரு 6 மாசமோ 7 மாசமோ தான் இருக்கும், அல்லது ஒரு வயசுக்குள்ளதான் இருக்கும்.
ஆ
அந்த ஒரு பையன் சாப்பிட்டுட்டே உட்காந்துருந்தா அந்த கட்டை செவுத்து மேல இவ்வளவு தூரத்துக்கு இருக்கும். அந்த கட்டை செவுத்து மேல திடீர்னு அவன் என்ன பண்ணிட்டான், அப்படியே அப்படியே தலைகீழ டம்முன்னு விழுந்துட்டான் கீழே.
ஆ ஆ
உட்காந்து சாப்பிட்டு இருந்தவன் பக்கத்துல அவங்க அக்கா இருந்துச்சு.
ஆ.
திடீர்னு விழுகும் பொழுது சரியான மண்டையில சரியான அடி. ஆனா பாருங்க ஒண்ணும் ஆகல. அது இன்ன வரைக்கும் எனக்கு நெஞ்சில இருக்குது. அவன் கீழே விழுந்தது எனக்கு ஒரு வயசு தான் இருக்கும் அவனுக்கு. தவறி கீழே விழுந்துட்டான்.
ஓ, அவன் தவறி உட்கார்ந்து அந்த திண்ணுல உட்காந்தா தவறி நம்ம கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாப்ல.
உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான்,
ஆ ஆ ஆ
திடீர்னு கீழே விழுந்துட்டான். அப்ப சாதாரண ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 அடி தான் இருக்கும் இந்த இடம்.
ஆ
அதுக்கப்புறம் இந்த பில்டிங் கட்டினாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் சைக்கிள்ல வேகமா வந்துகிட்டு இருந்தவன் நீங்க அங்க நிக்கிற இடத்துல என்ன பண்ணிட்டான், அப்படியே சைக்கிளை நின்னுக்கிட்டே காலை கீழே வச்சான். காலை கீழே வச்சோன்னே அந்த வீல் போட்டிருக்கிற சின்னோண்டு கம்பி இருக்கும்,
ஆ. போக்ஸ் கம்பியா?
அந்த போக்கஸ் கம்பி இருக்கும். கரெக்டா அவன் காலை வச்ச இடம் அந்த அந்த வீலுக்குள்ள வந்து கரெக்டா மாட்டிக்கிச்சு.
ஆ
இவ்வளவு பெரிய கம்பி அவன் காலுக்குள்ள அப்படியே ஏறிடுச்சு. அது நீங்க நிக்கிற இடத்துல அந்த அதை எடுக்கிறதுக்குள்ள அவன் பட்ட பாடு.
ஆ ஆ.
ஆனா இன்னைக்கு அவங்க கஸ்டமரா தான் இருக்கிறாங்க. அந்த சின்ன பிள்ளைங்க இருந்தாலும் இன்னைக்கு பார்க்கும் பொழுது அது மறக்க முடியாத ஒரு அனுபவம். அவன் வந்து வந்த வேகத்துல, வேகமா வந்த வேகத்துல சக்குன்னு காலை விட்டு கீழே வச்சா கால் குத்திருச்சு.
சரி சரி சரி.
ஆனாலும் இன்னமும் ஒன்னும் சேதம் இல்லாம அதான் மறக்க முடியாத அனுபவம். அப்புறம் நிறைய மழை நிறைய
மழை வந்தா நீங்க எப்படின்னா இங்க ஒரு நம்ம இதுக்கு ஃபுட்டுக்கு பாதுகாப்புனா நீங்க எப்படி நீங்க நினைப்பீங்க மழைக்கு?
ஒரே ஒரு பழுதா இருக்குது இப்படி இழுத்து விட்டு கட்டிக்க வேண்டியதுதான்.
ஆ.
எவ்வளவு மழை வந்தாலும்
மழை வந்தா வியாபாரம் எப்படின்னு இருக்கும்?
மழை பேஞ்சுக்கிட்டே இருந்தா வியாபாரம் இருக்காது.
ம்.
மழை பேஞ்சு விட்டாதான் வியாபாரம் இருக்கும். மழை பேஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா கஸ்டமர் நிக்க மாட்டாங்க, போயிருவாங்க.
இப்போ என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க ஒரு எதிர்பார்ப்போட வருவீங்க, மறுநாள் உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குது, இன்னைக்கு வியாபாரம் நல்லா ஓடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவையோட வருவீங்க, ஒரு ஏக்கத்தோட வருவீங்க. அன்னைக்கு வந்து ஒரு அந்த நினைச்சு நடந்திருக்குமா அது?
இல்ல அப்படி எல்லா நாளும் அந்த மாதிரி நடக்காது.
இல்ல. ஆ இருக்குமா?
சில நேரத்துல எல்லாம் காலம்லாம் முடிஞ்சிரும், எல்லாம் முடிஞ்சிரும். ஆனா ஜனங்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. சில நேரத்துல எல்லாம் அப்படியே இருக்கும், ஆனா யாரும் வரமாட்டாங்க. அப்படியே அப்படியே அனுபவம் வந்திருக்கு.
இந்த பூரி காளான் எல்லாம் எப்படிண்ணே நீங்க மேக் பண்றீங்க?
சம்சாரம் நாங்க போட்டுருவோம்.
ஆ.
பூரி வந்து திருப்பத்தூர்ல இருந்து பூரி வருது.
ஆ.
வேன்ல வந்து கொண்டு வந்து இறக்குறாங்க.
ஆ.
அவங்கள்ட்ட தான் வாங்கிக்கிறோம்.
இல்லை வாங்கி பொரிக்கிறதா இல்லை பொரிச்சே தான் வந்துடும்?
பொரிச்சே கொண்டு வந்துருவாங்க, பாக்கெட்டு பாக்கெட்டா பொரிச்சு கொண்டு வந்துருவாங்க.
சரி.
நம்ம கடை வந்து EB road ending, town station பக்கத்துல, தேவதானம் ஜங்ஷன்.